இன்னும் கொஞ்ச நேரத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய மாஸ் என்ட்ரியை பார்க்க போகிறோம். கூடவே தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஒரு சூப்பரான ஸ்பீச்சையும் கேட்க போகிறோம். இது எங்கே அப்படின்னா, இன்னைக்கு நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் இளையராஜா அவர்களின் ஐம்பது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் விதமாக தமிழக அரசு சார்பில் நடத்தப்படக்கூடிய விழாவில் தான் Superstar Rajinikanth அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்ற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசனும் பங்கேற்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் பிரபலங்களும் பங்கேற்கிறாங்க. இளையராஜா அவர்களுடைய ஒரு சிறப்பான இசை கச்சேரியும் நடக்கப் போகுது. இது எல்லாத்துக்கும் மேலே தலைவர் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது தான் இப்போது எல்லார்கிட்டையுமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்குது. ஒரு மேடையில் தலைவர் பேசுகிறாங்க அப்படின்னாலே அந்த விழா வந்து தலைவரோட விழா போல் மாறிடும். இப்போது இளையராஜா அவர்களுடைய விழாவில் இளையராஜா அவர்களை புகழ்ந்து தான் பேச போகிறாங்க. இருந்தாலும் தலைவர் வந்து ஜென்ரலாக இருக்கிறவங்களுக்கும் கூட பிடிக்கிற மாதிரி அவங்களுக்கும் சில அட்வைஸுகள் எல்லாம் அப்படி போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போவாங்க. தலைவரோட ஸ்பீச்சுக்கே இங்கே கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ தலைவர் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்துட்டு மீண்டும் அதை பற்றி பேசுவோம்.